வணக்கம். எடப்பாடி பழனிசாமி திடீர்னு என்ன அது சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் ஒரு வழக்கை தொடுத்து தேர்தல் ஆணையம் வந்து நான் பொதுச் செயலாளர் செல்லாது அப்படிங்கிற விதங்கள்லாம் மனுக்கள் கொடுத்துருக்குறாங்க. அது சம்மந்தமெல்லாம் விசாரிக்கக்கூடாது, உட்கட்சி பிரச்சனைகள்லாம் விசாரிக்கக்கூடாது, நீதிமன்றம் எல்லாத்துக்கும் தீர்ப்பு கொடுத்தாச்சு. இப்படி வந்து தேர்தல் ஆணையம் திடீர்னு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? அதெல்லாம் விசாரிக்கக்கூடாது, அதுக்கு தடை விதிங்க அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் ஒரு தடையை கேட்குறாரு. தடையும் நீதிபதி கொடுத்துட்டாரு. நாடா இது அக்கப்போரா இருக்குது, என்ன அக்கப்போரா இருக்குது? உனக்கு தான் பயம் இல்லைன்னு தெரியுதுல்லப்பா, நீ தான் வந்து நியாயமான முறையில் தொண்டர்கள் தேர்வு பண்ணப்பட்ட ஒரு பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, அப்படிப்பட்ட நீங்கள் இப்படி பயப்படலாமா? அப்போ நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்குள்ள ஒரு நேர்மை இல்லை அப்படிங்கிறது புரியுது. நம்ம வந்து குறுக்கு வழியில் குறுசால் ஓட்டிகிட்டு வந்துட்டோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேர்தல் ஆணையம்லாம் அதை கண்டுபிடிச்சி, இல்லைப்பா நீ பொதுச் செயலாளர் கிடையாது, நீ பண்ண முறையெல்லாம் தப்புப்பா அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும்? திடீர்னு அதிமுக கட்சிக்குள்ள ஒரு விரிசல் வரும். என்னடா இது எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் கிடையாதாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்புறமா நீதிமன்றங்களுக்கு ஓடி போய், நீங்கள் ஏற்கனவே இப்படிலாம் தீர்ப்பெல்லாம் கொடுத்தீங்க இல்லையா, இப்போ பாருங்கள் தேர்தல் ஆணையம் வந்து அவங்களா தன்னிச்சையாக சில முடிவுகளை எடுத்து சொல்கிறாங்க, இதெல்லாம் நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு மேல்முறையீடு அந்த முறையீடுன்னு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருப்பார். அது ஒரு லாங் ப்ராசஸாக நடக்கும். அது பொதுச் செயலாளரே கிடையாது, கட்சியை யாருமே கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதனால இப்போ என்ன செய்வோம், ஒரு தடையை வாங்கி வச்சுக்குவோம் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ வந்து அவர் பாஜக எதிர்ப்பு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் பெருசாக எதிர்ப்பெல்லாம் கிடையாது. அவர் ரொம்ப சைலண்ட் மாடலில் இருக்கார். நான் உங்களை திட்டுற மாதிரி திட்டுறேன், நீங்கள் அழுகுற மாதிரி அழுகுங்க, அவ்வளோதான், மற்றபடியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன் எடப்பாடி பழனிசாமியை லண்டனுக்கு போகிறதுக்கு முன்னாடி அண்ணாமலை தற்கூரி எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிட்டு போனார். ஆனால் இங்கே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பாஜக மேலிடம் அண்ணாமலையை எடப்பாடி பழனிசாமி தற்கூரியாக இருந்தாலும் நீ தற்கூரின்னு சொல்லாத அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய் பூட்டை போட்டு வச்சுட்டாங்க, வாயை கட்டி விட்டாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா யார் அந்த சார் அப்படின்னு கேட்டுட்டு, ஏ அதிமுக வந்து ஒரு போராட்டம் பண்ணுறாங்க, சட்டசபைக்குள்ளே போகிறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு வாழ்த்துன்னு தெரிவித்தார். பரவாயில்ல அதிமுக முன்னெடுக்குது அப்படின்னு சொல்லி. அண்ணாமலை அப்படி சொல்கிற நபராயா? அண்ணாமலை வந்து முதல் முதல்ல இந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணி விட்டதே அண்ணாமலை தான். சாட்டையால் அடிச்சுக்கிட்டார், தன்னைத்தானே வந்து வருத்திக்கிட்டார். அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயந்தான் வந்து மிகப்பெரிய ஒரு டாப்பிக்காக ஆச்சு. அதுக்கப்புறம் என்னடா இது, அண்ணா பல்கலை யூனிவர்சிட்டிக்கு ஒரு பொண்ணுக்காக அண்ணாமலை வந்து சாட்டையில் அடிச்சுக்கிறாரு. அந்த பொண்ணுக்கும் அண்ணாமலைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஒரு மாணவி, படிக்கிற மாணவிக்கு ஒரு திமுகவோட அனுதாபி, அவருக்கு வந்து அப்படி குற்றச்சாட்டை பண்ணியிருக்கானே அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் இருக்கும். இன்றைக்கெல்லாம் வந்து பாலியல் வழக்கில் தொடர்புடையவங்க இருந்தால் தூக்கி போடுங்க, ச சட்டத்தை வந்து கொஞ்சம் கடுமையாக்கணும்னு சொல்லி இன்றைக்கெல்லாம் முதலமைச்சர் வந்து பேசியிருக்கிறார். ஞானசேகரனுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு பத்து பாஞ்சு வருஷமாக அது ஆகும் போல இருக்குது. அந்த அளவுக்கு இன்றைக்கி முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார். சரி, அதை விட்டுருவோம். இப்போ எடப்பாடி பழனிசாமி போட்ட மனுனால என்ன பஞ்சாயத்து என்ன ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒபிஎஸ் மற்றும் சூரியமூர்த்தி இந்த இவங்க ரெண்டு பேர் வழக்கையும் வந்து விசாரிக்கிறதுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் கேசிபி ராம்குமார் ஆதித்தன், பெங்களூர் புகழேந்தி இவங்களுடைய வழக்குகளை மனுக்களை மட்டும் விசாரிக்கிறதுக்கு தடை. ஏன் ஏன் தடை போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒபிஎஸ் என்ன கேட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒபிஎஸ் வந்து அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கிறது, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமை, இதை பற்றிலாம் அவர் பேசவே இல்லை. இரட்டை தலைமை வேணும், நான் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர், இன்னும் ஒருங்கிணைப்பாளர் தான், டிசம்பர் இருபத்தி ஆறு வரைக்கும் நான் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து தன்னை வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதே போல் வந்து அவர் வந்து எனக்கு தான், நான் தான் உண்மையான அதிமுக, எனக்கு வந்து சின்னம் வேணும், அப்படி சின்னம் எனக்கு தர முடியாது அப்படின்னா சின்னத்தை முடக்குங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை மனுவாக வச்சிருக்கிறார். அது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லை. இரட்டை தலைமை அப்படிங்கிறத அவர் கொண்டு போகிறாரு. சின்னம் தொடர்பாக வந்து ஏன் சின்னம் அதிமுக வந்து நான் தான் உண்மையான அதிமுக அப்படின்னு ஒபிஎஸ் வாதத்தை வைக்கிறார். ஆனால் உண்மையிலே அது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமானா ம்ஹும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால் வந்து எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸை பெருசாகவே எடுத்துக்கவே இல்லை. அவர் ஓபிஎஸ்ஸே அவர் பாட்டுக்கு இது பண்ணிட்டு போட்டோம், நம்ம பாட்டுக்கு அதை நடத்துவோம், நம்ம கட்சியோட பொதுச் செயலாளராக தேர்வு பண்ணப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் இருக்கிறார். அதனால் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட முறை, சர்வாதிகார போக்காத்தனமாக அவர் எடுக்கப்பட்ட முறை வந்து தப்பு அப்படிங்கிறத தான் கே சி பழனிசாமி, ராம்குமார் ஆதித்தன் இவங்க எல்லாருமே எடுத்து வைக்கிறாங்க. இவர் செஞ்ச முறை வந்து ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தில் வைக்கிறாங்க. சட்ட திருத்தங்களை ஏற்றுருக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் கே சி பழனிசாமி என்ன சொல்லியிருக்கிறாரு, டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை தொண்டர்களுக்கான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது, பொதுச் செயலாளர் பதவி தேர்ந்தெடுக்கப்படுறது அப்படிங்கிறது தொண்டர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அங்கீகாரம். அந்த தொண்டர்களுக்கு கொடுக்கப்பட்ட அங்கீகாரத்தை முழுசாக காலி பண்ணவர் வந்து எடப்பாடி பழனிசாமி. அதிமுக பைலாவெல்லாம் மாற்றி அவர் இஷ்டத்துக்கு அவர் இப்போ அவரை தவிர வேறு யாரும் பொதுச் செயலாளர் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸை மாற்றிருக்கிறாரு அப்படிங்கிறதான் அவரோட குற்றச்சாட்டாக இருக்குது. இப்போ ஒபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேருமே வந்து தேர்வு பண்ணப்பட்ட முறை வந்து ஒற்றை இலக்கு, ஒரே ஓட்டு, ஒரே ஓட்டில் வந்து இரட்டை தலைமை, ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர். அப்போ ரெண்டு பேருமே ரொம்ப காம்ப்ரமைஸாக இருந்தாங்க. இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகம். நம்மளாக வந்து எது செஞ்சாலுமே தப்பு. ஆனால் ஆனால் ஒபிஎஸ் ஒரு விஷயத்த சொன்னார், பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பிறகு நிரந்தர பொதுச் செயலாளர் அது வந்து ரொம்ப சிக்கல் பிடிச்சது, அது வந்து அடிப்படை தொண்டர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுறது அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. அதுக்குள்ளே நம்ம போனோம்னா நம்ம மாட்டிக்குவோம், சிக்கிக்குவோம், அதனால் அது வேணாம் அப்படின்னு சொல்லி ஒபிஎஸ் டீசெண்டாக நவுந்தார். நவுந்துட்டு நம்ம ஒற்றை ஓட்டில் இரட்டை தலைமை ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பு கொண்டு போவோம், பொதுச் செயலாளரை வந்து நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி செல்வி ஜெயலலிதாவுக்கு நம்ம கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒபிஎஸ் இருந்தார். இன்னமும் அவர் பேசும்போது நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மா தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லுவார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சார், பொதுச் செயலாளர் பதவி, அதுவும் ஜெயலலிதா உட்காந்த பதவி, நம்ம போய் அந்த சீட்டில் உட்காந்து நம்மளும் கால் மேலே கால் ஆட்டி நமக்கு கீழே குனிஞ்சு எல்லாரும் உழுவுற மாதிரி ஒரு கனவெல்லாம் கண்டுட்டு பொதுச் செயலாளர் பதவி எனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பித்தார். அப்போவே அவருக்கு பிடிச்சது சனி அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். சரி, இதெல்லாம் வந்து கே சி பழனிசாமி வந்து தேர்தல் ஆணையத்தில் கேட்டிருக்கிறார். அதை தாண்டி வந்து அவர் சொன்னது என்னென்னா, பத்து மாவட்ட செயலர்கள் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலர்கள் வழிமொழியணும், அஞ்சு ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகியாக இருக்கணும்.
எம்ஜிஆர் வந்து அந்த பைலாவை அப்படி உருவாக்கவே இல்லை. சாதாரண தொண்டர்கள் கூட பொதுச் செயலாளர் ஆகணுங்கிற எண்ணம் இருந்தால், தகுதி இருந்தால், திறமை இருந்தால் அவங்க வந்து போட்டி போடலாம், யார் வேணாலும் போட்டி போடலாம். அவங்க வந்து சாதாரண ஒரு பொதுச் செயலாளராக இருந்த இப்போ உறுப்பினராக இருந்தால் போதும், தொண்டனாக இருந்தால் போதும், அவனுக்கு செல்வாக்கு இருந்தால் அவனை அவனால் பொதுச் செயலாளர் ஆக முடியும் அப்படின்னு தான் சொன்னார். செல்வாக்குள்ள நபர்கள் அதிமுக தலைமைக்கு வரணும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற நபர்கள் வரணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களோட விருப்பத்தோடு வந்திருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா இல்லை. அது அவருக்கே தெரியும், அவருக்கே அந்த பயம் இருக்குது. யாராவது வந்து அஞ்சு ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகி தலைமை கழக நிர்வாகிகள்லாம் அம்மா காலகட்டத்திலேயே முடிஞ்சு போச்சு. யார் வரணும் யார் போகணுங்கிறத அவங்க டிசைட் பண்ணுவாங்க. இன்றைக்கி நடக்குதா? எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு வந்த பிறகு ஏதாவது ஒரு நிர்வாகியை மாற்றிருக்கிறாரா, பண்ணியிருக்கிறாரா? எதுவுமே பண்ண முடியாது, அவர்னாலே பண்ண முடியாது. அவர் ஆதரிக்கிறவங்க எல்லாருமே அவர் கை வச்சார் அப்படின்னா அவருக்கு எதிராக திரும்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கே இருக்குது. அது இல்லாமல் பத்து மாவட்ட செயலர்கள்லாம் இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி தான் ஆதரிப்பாங்க, வழிமொழியணுன்னாலும் ஆதரிப்பாங்க, வேறு யாரும் பெருசாக ஒன்றும் இது பண்ண மாட்டாங்க. இது வந்து என்னது இது இது சர்வாதிகார போக்கு தானே. இந்த போக்கை எடுத்து தான் கே சி பழனிசாமி, ராம்குமார் ஆதித்தன் இவங்க எல்லாருமே வந்து கேஸை போட்டாங்க. சரி, சூர்யமூர்த்தி என்ன பண்ணார் அப்படின்னா, சூர்யமூர்த்தி இதை எதிர்த்தெல்லாம் வந்து போடவே இல்லை. அவர் வந்து என்ன செஞ்சார், கட்சியில் ஏற்படுற பைலாவை திருத்துறது இந்த மாதிரி விஷயங்களை வந்து கண்டிப்பாக விசாரிக்கவே கூடாது. ஒபிஎஸ் வந்து ரெட்டை ஒற்றை வாக்கில் இரட்டை தலைமை இரட்டை தலைமை வேணும் அப்படிங்கிறது மாதிரி தான் போட்டிருக்காரு. அதிமுக பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவிக்காக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒபிஎஸ் செயல் பேசியிருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லை. ஆனால் இதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா சூர்யமூர்த்தி வந்து பத்து மாவட்ட செயலர் முன்மொழிகளும் வழிமொழியணும், அஞ்சு ஆண்டுகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் அவர் பேசுகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இவங்க ரெண்டு பேர் மனுக்களையும் விசாரிக்க வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இவங்க அதிமுகவுக்கும் இவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சிம்பிளாக அடிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் உண்மையிலேயே தேர்தல் ஆணையம் வந்து நீதிமன்றங்களும் சூரியமூர்த்தி வழக்கை வச்சு அடுத்து விசாரணை பண்ணுறாங்க. அது இல்லாமல் தேர்தல் ஆணையமும் வந்து சூரியமூர்த்தி கேட்ட பதில்களுக்கு அவங்களும் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல் வந்து சூரியமூர்த்திகிட்ட விசாரணையும் பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு சிக்கலில் மாட்டுவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாத்துக்குமே இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம அம்மா சேனலுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை கொடுங்க.